வணக்கம்ங்க. நம்ம ப்ராஜெக்ட் நேமு ஐஸ்வர்யம் அவென்யூன்ட்டு திருப்பூர் மாவட்டத்தில் கொடுவாய் ஏரியாவில் N.காஞ்சிபுரம் பக்கத்தில் நாட்டாம்வலசு கிராமத்தில் தாராபுரம் மெயின் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குது. நம்ம ஐஸ்வர்யம் அவென்யூ பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் பரவல பரப்பளவில் நாற்பத்தி ரெண்டு மனைகளாக பிரித்து டிடிசிபி ரேரா அப்ரூவ்டோட மெயின் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. சிறப்பான முறையில் தார் தார் சாலை அமைச்சிருக்கிறோம். தார் சாலைக்கு இருபுறம் அஹ், மரங்கள் நட்டி பசுமையாக இருக்குது. அஹ், பத்தாயிரம் லிட்டர் கொள்ளளவுள்ள தண்ணீர் தொட்டி அமைச்சிருக்கிறோம். ஒவ்வொரு மீட்டு வீட்டு மனைக்குமே தண்ணீர் பைப் லைன் மூலமாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். வீடு கட்டுறவங்களுக்கு வந்து இபியில் சௌகரியம் வந்து கிடைக்கிற மாதிரி இபி லைன் வசதி பண்ணி வச்சுருக்கிறோம். நம்ம ஐஸ்வர்யம் அவென்யூ பார்த்தீங்கன்னா காலி இடம் வாங்குறவங்களுக்கும் நம்ம லோன் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதம் ஆடி மாதம் புக் பண்ணுறவங்களுக்கு வந்து கிரைய செலவு இலவசமாக பண்ணி கொடுக்குறோம். ப்ராஜெக்ட் பற்றி உங்கள் மேலே ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம்.